சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சமீபத்தில் பிரதமர் அலுவலகத்தில் ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்தது. பல துறைகளைச் சேர்ந்த செயலர்கள் கூட்டத்தில் பங்கேற்றனர். மோடி மீண்டும் பிரதமராக பதவியேற்றால் ஒரு முக்கிய திட்டத்தை கொண்டு வர உள்ளாராம். அது தொடர்பாகத்தான் இந்த அதிகாரிகள் கூட்டம் என்கிறது டெல்லி வட்டாரம். 70 மற்றும் அதற்கு மேலான வயதுடையவர்களுக்கு மருத்துவ உதவி, மருந்து, அறுவை சிகிச்சை என அனைத்தும் இலவசம். 5 லட்சம் ரூபாய் வரை அறுவை சிகிச்சையும் இலவசம். இதுதான் மோடியின் திட்டம். பதவியேற்றவுடன் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கப்படும். மோடி மூன்றாவது முறையாக பிரதமரானதும் இந்த திட்டம் தொடர்பாகத்தான் முதல் கையெழுத்து போடுவார் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்துக்கான காப்பீட்டுத் தொகையை மத்திய அரசே செலுத்தும். சீனியர் சிட்டிசன்கள் மருத்துவ செலவுக்கு திண்டாடும் நிலையில் இந்த திட்டம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்கின்றனர் சம்பந்தப்பட்டவர்கள். 2004 லோக்சபா தேர்தலின் போது அப்போது ஆட்சியில் இருந்த வாஜ்பாய் அரசும் இப்படித்தான் ஏராளமான கனவுகளோடு இருந்தது. கடைசியில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க முடியவில்லை என்பதை மோடி உணர்ந்திருக்க வேண்டும் என்கின்றனர் Congress ஆர். ஆனால் பாஜகவினரோ மீண்டும் மோடிதான் என நம்பிக்கையுடன் உள்ளனர்.